அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு தானியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எண்பது தொண்ணூறு காலகட்டத்துலேயும் அதுக்கு முன்னாடியும் பார்த்தோம் அப்படின்னா, இதுதான் தமிழகத்துலேயும் மட்டும் கிடையாது, எல்லா பக்கமும் அதிகமாக ஒரு உணவாக இருந்த, சிறந்த உணவாக இருந்த ஒரு பொருள். அதாவது எப்போ பார்த்தாலும் இந்த வெய்ய காலத்தில் வந்து நீங்கள் ரோட்டு வழி சாலையில் இந்த கா இப்போ வந்து இந்த காலத்தில் வந்து நீங்கள் ரோட்டு வழியாக போகும்போது அங்கங்கே மரத்துக்கடியை வச்சு விற்றுக்கிட்டு இருக்கிற ஒரு உணவு என்ன அப்படின்னு பார்த்தா அப்படின்னா கம்மங்கூழுங்க. இந்த கம்பு அப்படிங்கிறது <clears throat> சிறுதானியத்தில் வந்து நம்ம அரசன்னு சொல்லலாம். அதாவது உணவு தானியத்தில் வந்து அரசன்னே சொல்லலாம். கம்பு, ராகி, ராகிங்கிறது கேழ்வரகு, அது மட்டும் இல்லை தினை, வரகு, சாமை, இந்த மாதிரி நிறையா இருக்குது. சோளம், சோளத்தில் பல வகை இருக்குது. கம்பில் வந்து மணக்கம்பு, இந்த இப்போ இப்போ இருக்கிற ஹைப்ரிட் கம்புன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து அதிகமாக ஹைப்ரிட் கம்பு தான் இருக்குது, மணக்கம்பு எங்கேயும் இல்லைங்க. அந்த காலத்தில் வந்து வீட்டில் ஒரு கம்பு கம்பு ஒரு படி போட்டு, ஒரு ஒத்த கை உளுந்து போட்டு, அது கூட சீரகம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு ஆட்டி ஒரு பணியாரமோ தோசையை சுட்டால் பத்து வீட்டுக்கு அந்த பக்கம் மணக்குங்க. பத்து வீட்டுக்கு அந்த பக்கம் இருந்தும் கூட வந்து என்ன உணவுன்னு கேட்பாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தா அப்படின்னா உடம்பு குளிர்ச்சிக்காக தான் நம்ம சாப்பிட்றோம். இது வந்து குளிர்ச்சினா குளிர்ச்சி அவ்வளோ ஒரு குளிர்ச்சிங்க. இப்போ வெய்ய காலத்தில் நீங்கள் வந்து கம்மங்கூழ் குடிக்கிறது காரணமே அதுதான். வெய்ய காலத்தில் வந்து இந்த வெயிலுக்கு தாக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு உணவு இருக்குது அப்படின்னா அது கம்மங்கூழ் தான். இப்போ நிறைய பக்கம் வந்து நம்ம ஒரு சொம்பு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா சொல்லி காசு கொடுத்து வாங்கி பழகிட்டோம். ஆனால் யாரும் வீட்டில் செய்கிறதில்ல. இது வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஒரு காலத்தில் உங்கள் வீட்டில் என்ன சோறு அப்படின்னு கேட்டால் கம்மஞ்சோறு கருவாட்டு குழம்புன்னு தாங்க சொல்லுவோம். அது காம்பினேஷனாக அருமைங்க. நாங்களாம் வந்து சின்ன பையனாக இருந்தப்போ இதெல்லாம் வந்து சாப்பிட்டு தாங்க வளர்ந்தோம். அதனால தான் வந்து இன்னும் நல்லா தெம்பாகவே இருக்கிறோன்னு கூட சொல்லலாம். இப்போ இருக்கிற அரிசியில் வந்து எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாமே பட்டை தட்டப்பட்ட அரிசிங்கிறதுனால வந்து எந்த சத்துக்களும் கிடையாது. அதனால் வீட்டில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் ஆகுது, அதாவது வாரத்துக்கு ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் ஆகுது சிறுதானிய உணவு வகைகள் செய்யுங்க. திணை, சாமை, வரகு இந்த மாதிரி எவ்வளவோ இருக்குது. அதில் கம்மஞ்சோறு கண்டிப்பாக சேர்த்திக்கிங்க. பசங்களுக்கு ஊக்கமும் கொடுக்கும், குழந்தைங்க வந்து நல்லா இருப்பாங்க, எலும்புக்கு ஊக்கம் கொடுக்கும், எல்லாமே நல்லா இருக்குங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம. அன்பு.